ஹலோ, இந்த பாடல் நம்முடைய ஊரினுடைய பெருமையையும் நம்முடைய தெய்வங்களுடைய சிறப்பையும் சொல்வதாக நானே எழுதிய ஒரு பாடல். எனக்கு தெரிந்த வரிகளை போட்டு எழுதியிருக்கிறேன். பிடித்திருந்தால் பாடலின் இறுதியில் கைதட்டி என்னை உற்சாகப்படுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். குடும்பத்தோடு கோயில்கன்றாப்பூர் வருவோம், நாம வருவோம், நம்ம குறையனைத்தும் நாதரிடம் சொல்வோம், நடுதறி நாதரிடம் குறையனைத்தும் சொல்வோம். குடும்பத்தோடு குடும்பத்தோடு கோயில்கன்றாப்பூர் வருவோம், நாம வருவோம், நம்ம குறையனைத்தும் நாதரிடம் சொல்வோம், நடுதறி நாதரிடம் குறையனைத்தும் சொல்வோம்.
குடும்பத்தோடு கோயில் கிளம்பர் வருவோம், நாம் வருவோம், அந்த நாதனிடம் குறைகள் எல்லாம் சொல்வோம், நாதனிடம் குறைகள் எல்லாம் சொல்வோம்.
கன்று கட்டும் தறியினிலே காட்சி தந்தாரு கோயில்கன்றாப்பூர் ஆட்சி செய்யும் நடுதறிநாதரு.
கண்ணிரண்டு வைத்து ஆசி தந்தாரு கோயில் கண்ணாப்பூரில் மக்கள் எல்லாம் ஆசி தந்தாரு.
கன்று கட்டும் தறியினிலே காட்சி தந்தாரு கோயில்கன்றாப்பூர் ஆட்சி செய்யும் நடுதறிநாதரு. கன்றாப்பூர் நடுதறியில் காணலாம் என்று, கன்றாப்பூர் நடுதறியில் காணலாம் என்று திருநாவுக்கரசர் பதிகம் கூட பாடி வச்சாரு. திருநாவுக்கரசர் பதிகம் கூட பாடி வச்சாரு. குடும்பத்தோடு குடும்பத்தோடு கோயில்கன்றாப்பூர் வருவோம், நாம வருவோம், நம்ம குறையனைத்தும் நாதரிடம் சொல்வோம், நடுதறி நாதரிடம் குறையனைத்தும் சொல்வோம். உடனிருக்கும் சக்தி அவள் மாதுமை அம்மா, உடல் பிணி தீர்க்கும் உண்மையான சக்தி தானம்மா. உடனிருக்கும் சக்தி அவள் மாதுமை அம்மா, உடல் பிணி தீர்க்கும் உண்மையான சக்தி தானம்மா. கண்ணோய்க்கு கண் கண்ட தெய்வம் தானம்மா, கண்ணோய் கண் கண்ட தெய்வம் தானம்மா.
தானம்மா
இந்த மண் காக்கும் மகத்துவத்தை வந்து வாரம்மா. இந்த மண் காக்கும் மகத்துவத்தை வந்து வாரம்மா. குடும்பத்தோடு குடும்பத்தோடு கோயில்கன்றாப்பூர் வருவோம்.
நாம வருவோம்.
நம்ம குறையனைத்தும் நாதரிடம் சொல்வோம். நடுதறி நாதரிடம் குறையனைத்தும் சொல்வோம். உடலாலும் மனதாலும் குளிர்ந்திருப்பாளாம். நாம உண்மையான அன்பு வச்சா காத்திடுவாளாம். உடலாலும் மனதாலும் குளிர்ந்திருப்பாளாம். நாம உண்மையான அன்பு வச்சா காத்திடுவாளாம். சீரோடும் சிறப்போடும் வாழ வைப்பாளாம். சீரோடும்
விண்ணோடு வாழிலே நான் திருப்பாரோ.
அவளே சீதளாம்பிகை என்னும் பேரு பெற்றவளா. அவளே சீதளாம்பிகை என்னும் பேரு பெற்றவளா.
ஏ
குடும்பத்தோடு குடும்பத்தோடு கண்ணாப்பூர் வருவோம். நாம வருவோம். நம்ம குறையனைத்தும் நாதரிடம் சொல்வோம். நடுதறி நாதரிடம் குறையனைத்தும் சொல்வோம். குன்றாத வளமுடனே வாழ வேணுமா கோயில்கன்றாப்பூர் ஒரு முறைதான் வந்து பாருங்க. குன்றாத வளமுடனே வாழ வேணுமா கோயில்கன்றாப்பூர் ஒரு முறைதான் வந்து பாருங்க. வாராத சுகமனைத்தும் சொந்தமாகுமே. வாராத சுகமனைத்தும் சொந்தமாகுமே. இதுவரை சேராத செல்வமெல்லாம் வந்து சேருமே. இதுவரை சேராத செல்வமெல்லாம் வந்து சேருமே. குடும்பத்தோடு குடும்பத்தோடு கோயில்கன்றாப்பூர் வருவோம். நாம வருவோம். நம்ம குறையனைத்தும் நாதரிடம் சொல்வோம். நடுதறி நாதரிடம் குறையனைத்தும் சொல்வோம். நம்ம குறையனைத்தும் நாதரிடம் சொல்வோம். நடுதறி நாதரிடம் குறையனைத்தும் சொல்வோம். நன்றி நன்றி. கைதட்டி உற்சாகப்படுத்திய உங்கள் அத்தனை பேருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இயல் இசை நாடகம். இந்த நாடகத் தொழிலை உலகமெங்கும் பட்டி தொட்டியெல்லாம் தனது யூடியூப் சேனல் மூலம் உலகத்துக்கு தெரியப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய எனது அருமை அண்ணன் மாயாகுளம் மாதவன் அவர்களை பாராட்டி ஐநூறு ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கின்றேன்.
இந்த ஊர் சார்பாகவும் கிராமத்தின் சார்பாகவும் அண்ணன் கலைத்தாயின் பொக்கிஷம், அந்த பொக்கிஷம் மேலும் மேலும் வென்றெடுக்க வேண்டும் என்று எல்லாமல்ல இறைவனை வாழ்த்தி இந்த பொன்னாடையை போர்த்துகின்றேன். நன்றி.
எனக்கு பொன்னாடை போர்த்து கௌரவித்த கிராமத்தார்களுக்கும் மற்றும் ரூபாய் ஐநூறு அன்பளிப்பு செய்த விஏஓ குமார் அண்ணா அவர்களுக்கும் அன்பு சகோதரர் வேலன் அண்ணா மற்றும் அத்தனை உறவுகளுக்குமே எனது நெஞ்சார்ந்த நன்றியை சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.